உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் வெளி மூலம். வெளி மூலம்னா மலம் கழிக்கும்போது இவ்வளோ தூரம் வெளியில் குடல் மாதிரி சில பேருக்கு தொங்கும், குடல் மாதிரி வெளியில் தொங்கும். அது வந்து திருப்பி உள்ளே போகாது. அப்போ வந்து அது உள்ளாடை போடும்போது அந்த உள்ளாடை மேலே பட்டு பட்டு புண்ணாயிடும். அது ரணமாக இருக்கும், கீழே உட்கார முடியாது. எங்கே உட்காந்தாலும் அதை அழுத்தும் போது அங்கே உயிரே போகிற அளவுக்கு வலிக்கும், தலைவலி வந்துடும். அது இல்லாமல் மூளை வேலையே செய்யாது. இது யார் யாருக்கு வரும்னா, அதிக தூரம் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்கிறவங்க அவங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் வரும். அது இல்லாமல் வாகனம் ஓட்டுறவங்க, பஸ் பயணத்தில் போகிறவங்க, பஸ் பயணத்தில் அதிக தூரம் பயணம் செய்கிறவங்களுக்கு இந்த தையல் மிஷின் தைக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. அந்த கீழே துணி கிணி எதுவும் போடாமல் ஒரு சேரில் உட்காந்து செய்யும்போது அந்த சூடு, உடல் சூடு முழுவதும் கீழே போய் ஆசன வாயில் வரும். உடல் சூடு தான் அது, வேறு எதுவும் கிடையாது. அதேமாரி அதிக நேரம் வெயிலில் சுற்றிக்கிட்டே இருக்கிறவங்க தண்ணியே குடிக்க மாட்டாங்க. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 5 லிட்டர் வரைக்கும் குடிக்கணும். இந்த தண்ணி வந்து 1 லிட்ரு அரை லிட்ரு குறையாக குடிக்கிறவங்களுக்கு அந்த குடலில் வந்து எல்லாமே சூடு ஏறிடும், உடல் சூடாகும். அது மட்டும் இல்லாமல் தலைக்கு எண்ணெய் வைக்காமல், கை காலில் எண்ணெய் தேய்க்காமல் அப்படியே வந்து சுற்றுறவங்களுக்கு வெளியில் உள்ள வெயிலினுடைய சூடு தாக்கம் முழுவதும் அந்த ஆசன வாயில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளைப்பாடு இருக்கும். வெள்ளைப்பாடு வந்து இந்த ஆசன வாயில் இந்த மலைக்குடல் வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிக்கறி, கேப்பையில் செஞ்ச கேழ்வரகு புட்டு, களி இதெல்லாம் சாப்பிட முடியாது. சாப்பிட்டாங்கன்னா அந்த மலைக்குடல் வெளியில் வந்து ரொம்ப வேதனையாகி ரத்தமாக வரும். அப்போ வந்து அவங்களால அதை தடுக்க முடியாது, உட்கார முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. அவங்களுக்கு முக்கியமாக வந்து அத்தி பிஞ்சு, கடுக்காய், சுண்டைக்காய், சீரகம், மலைத்தேன் இது எல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்குற மருத்துவம் வெளி மூலம். வெளி மூலம் வந்து எதனால் வருது அப்படிங்கிற காரணத்தை அப்பா வந்து தெளிவாக வந்து சொன்னார். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கிற அதிகமானவங்களுக்கும் வந்துட்டு இந்த வெளி மூலம் வருது. எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட மல சிக்கல், அதாவது வந்து சாப்பிட்டுட்டு அதிகமாக வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்க, இல்லை அதிகமாக உடல் உழைப்பு இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்வை வந்துட்டு சரியாக வெளிவராமல் இருந்தாலும் வந்து சரி, இல்லை அதிகமான வேர்வை வந்து வெளியே வந்துட்டாலும் உடலுக்கு தேவையான வந்து நீரை வந்து திரும்பவும் அவங்க அருந்தாமல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா மலச்சிக்கல் வந்துட்டு வரும். உணவு வந்துட்டு மாற்றி மாற்றி வந்து சாப்பிட்றதுனால, அதாவது கடின உணவை வந்துட்டு முதல்லையும் எளிமையான உணவுகளை, அதாவது சீக்கிரம் செமிக்கக்கூடிய உணவுகளை வந்து அடுத்தடுத்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உணவு செரிமான கோளாறு வந்து ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மலம் வந்து கழிக்கிறதுல வந்துட்டு சிக்கல் ஏற்படும். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா மலம் கழித்தல் வந்துட்டு போன உடனே சில பேர் வந்துட்டு உடனே வந்து மலம் கழிக்க முடியாமல் 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் வந்துட்டு டைம் எடுத்து தான் வந்துட்டு மலம் கழிப்பாங்க. அப்புறம் கடினமாக வந்துட்டு மலம் கழிப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இனிமா வச்சாதான் வந்துட்டு எங்களுக்கு மலமே வருது அப்படின்னு வந்துட்டு இருக்கிறவங்களும் வந்து இருக்காங்க. இந்த மாதிரியான இருக்கவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துட்டு இந்த வெளி மூலம் வர்றதுக்கான சாத்தியம் வந்து அதிகம் இருக்குது. வெளி மூலம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுத்து வந்துட்டு மலத்தை வெளியேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய வந்துட்டு அந்த ரத்த நாளங்களில் ரத்தம் வந்து அதிகமாக வந்து சேர்த்து அந்த அதோட ஃபோர்ஸ் வந்து அழுத்தம் தாங்க முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வெளியில் வந்துடும். அதுதான் வந்துட்டு வெளி மூலம். இந்த வெளி மூலத்தை வந்துட்டு சரியாக கவனிக்காமல் விட்டிங்கன்னா அது வந்து ரத்த மூலமாகவோ இல்லை பௌத்திரமாவோ வந்து மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா குடல் புண் வந்து பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குங்களோ அவங்களுக்கும் வந்துட்டு இந்த ரத்த மூலம் வருவதற்கான வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. இப்போ அதற்கான வந்து மருத்துவத்தை வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து சுண்டைக்காய் மூலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்துட்டு வெகு சீக்கிரமாக வந்துட்டு நிவர்த்தி வந்து பண்ணக்கூடியதில் சுண்டைக்காய் தான் வந்துட்டு முதல் இடத்துல இருக்குது. இது வந்து தனித்துவம் வந்து வாய்ந்தது. இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இது கூட அத்தி பிஞ்சு அதே அளவு வந்து ஒரு கைப்பிடி அளவு, சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா இடிச்சுக்கிறணும். இடித்ததை வந்து இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிறோம். இது கூட கடுக்காய் பொடி வந்து 1/4 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறோம். தேன், மலைத்தேன் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த கலவையை வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மிக்ஸ் பண்ண வந்து கலவையை வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரணும்.
வெளி மூலம் வந்துட்டாலே அவதி தான். ரொம்ப அவதியாக இருப்பாங்க, முகம் சுருங்கி போயிருக்கும், சிரித்த முகமே பார்க்க முடியாது, எல்லார் மேலேயும் கோபத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அதிலே தெரிஞ்சுக்கிடலாம். அதில் முக்கியமாக நம்ம அத்தி பிஞ்சு சேர்த்துருக்கோம். அத்தி பிஞ்சு வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த அத்தி மரத்தடியில் தான் உட்காந்துருக்கோம். அதோடு சேர்த்து கடுக்காய் சேர்த்துருக்கோம், சீரகம் சேர்த்துருக்கோம், சுண்டைக்காய் சேர்த்துருக்கோம், மலைத்தேன் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து சாப்பிடும் பொழுது அந்த வெளியில் தொங்குற அந்த வெளி மூலமானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக ஆரம்பிச்சிடும். இப்போ சாப்பிட்டா மாதிரி ஏன் சாப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து மருத்துவம் செஞ்சுட்டு இது யாராவது சாப்பிட்டு என்னமாவது ஆகட்டும்னு தப்பு தப்பாக பேசி வச்சுருக்காங்க. அதை நம்மக்கிட்ட கேட்டு அதை சரி பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து செய்கிற மருத்துவத்தை இப்போ என் மகன் சாப்பிட்டு காட்டுறான். அதேமாரி நான் சாப்பிடுவேன், எங்கள் வீட்டுக்காரம்மா சாப்பிடுவாங்க, என் பொண்ணு சாப்பிடும். எந்த தவறும் செய்யாது.
அதனால தான் நாங்கள் சாப்பிட்டு காட்டுறோம். சாப்பிட்டு காட்டுறதுனுடைய பயன் வந்து என்னென்னா, நீங்கள் தைரியமாக செஞ்சு சாப்பிட்லான்ற அர்த்தம் தான். ஏன்னா இந்த மருத்துவம் எல்லாரும் உலகம் பூரா பார்க்குறாங்க. அந்த உலகம் பூரா பார்க்குறதுல ஒரு சிறு தவறு கூட வரக்கூடாது. இந்த வேந்தர் டிவியில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகத்துலேருந்து முக்காவாக இடத்துலேருந்து எனக்கு ஃபோன் வருது. ஜெர்மன்லேருந்து வருது, இத்தாலியிலேருந்து வருது, பாகிஸ்தான்லேருந்து கூட எனக்கு ஃபோன் வந்துச்சு, இலங்கையிலேருந்து வருது, துபாயிலேருந்து வருது. ஏன் எல்லாரும் பார்க்குறாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து உண்மையாக இருக்கணும். அந்த உண்மையாக இருக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மருத்துவத்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.